மோடி யோகியை குறிவைத்து ஜபம் சிக்கிய பகீர் வீடியோவால் பரபரப்பு. உலகத்தை காப்பதற்காக இந்த உலகில் இயேசு குழந்தையாக பிறந்தார் என்றும், நமது பாவங்களை போக்குவதற்காகவே அவர் சிலுவையில் அறையப்பட்டார் என்றும் நம்பிக்கையை கொண்டுள்ள மதமே கிறிஸ்தவ மதம். இந்த மதம் சார்பாக பல அறக்கட்டளைகள், கல்லூரிகள் மற்றும் பள்ளிகள், விடுதிகள், காப்பகங்கள் நடைபெற்று வருவதும் குறிப்பிடத்தக்கது. அதே சமயத்தில் கிறிஸ்தவ மதத்தில் வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை அருகில் இருக்கும் ஆலயத்திற்கு சென்று கூட்டம் அமைத்து இயேசு பெருமானின் கதைகள் மற்றும் அற்புதங்களை எடுத்து கூறி கூட்டு ஜபத்திலும் ஈடுபடுவார்கள். பெரும்பாலும் இந்த ஜபமானது ஒட்டுமொத்த நாட்டிற்காகவும் நாட்டு மக்களை காக்க வேண்டும் என்ற பொருளை மையமாக கொண்டு அரங்கேறும். அதே சமயத்தில் இந்த ஜபக்கூட்டத்தின் பொழுது பலர் தங்களை மறந்து பல மொழிகளில், அதாவது வேறு பல புரியாத மொழிகளில் பேசுவார்கள். சிலர் ஓங்கி உற்சாகமாக கடவுளை நோக்கி பேசிக் கொண்டிருப்பார்கள். மேலும் கோவில்களில் எப்படி ஒருவர் சாமி வந்தால் ஆடுவாரோ அதே போன்று ஒரு பரவச நிலையை அடைந்த ஆலயங்களில் நடைபெறும் ஜபக்கூட்டத்திலும் சிலர் நடந்து கொள்ளும் காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் வீடியோக்களாக வெளியிடப்பட்டு வருகிறது. மேலும் குறிப்பாக அங்கு முன்வைக்கப்பட்டு பேசப்படும் கருத்துக்கள் அனைத்தும் சில நேரங்களில் சர்ச்சையிலும் முடிகிறது. மேலும் ஆலயங்களில் மேற்கொள்ளப்படும் ஜபக்கூட்டங்களை காமெடி வீடியோக்களாக மாற்றப்பட்டு பரிதாபங்கள் என்ற ஹெட்லைனுடன் Facebook, Twitter, Instagram போன்ற சமூக வலைத்தளங்களிலும் பதிவிடப்பட்டு ஏராளமான லைக்ஸுகளும் குவியும். அதோடு காமெடி வீடியோக்களாக பல இணையவாசிகள் இதனை ட்ரோல் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் இதுபோன்ற மற்றும் ஒரு வீடியோ தற்பொழுது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. அதில் ஒரு ஜபக்கூட்டம் நடைபெறுகிறது. அங்கு இருக்கும் அனைவரும் மண்டி போட்டு ஜபம் செய்து கொண்டிருக்கின்றனர். பொதுவாக இதுபோன்று ஜபம் செய்வதில் நடுவராக ஒருவர் முன்னின்று அந்த ஜபத்தை வழிநடத்தி செல்வார். அதே போன்று இந்த வீடியோவிலும் ஒருவர் தலைமையேற்று அந்த ஜபத்தை வழிநடத்தி செல்லும் பொழுது நாட்டில் உள்ள அனைத்து எம்எல்ஏ மற்றும் எம்பிக்களை விமர்சித்து ஜபம் செய்யப்படுகிறது. அதில் பிரதமர் மோடி, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், அமித்ஷா, முதல்வர் mk stalin போன்றவர்களை முன்னிறுத்தி ஜபங்கள் முன்வைக்கப்படுகிறது. அதோடு இதில் உத்தரப்பிரதேசம் யோகி ஆதித்யநாத் பெயரை குறிப்பிட்டும் ஜபம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் பலவற்றை குறித்து இந்த ஜபக்கூட்டத்தில் பேசப்பட்டு ஜபங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளது.
எம்எல்ஏக்கள், எம்பிக்களை ரட்சிங்க. பிரதமர் மோடியை தொடுங்க, அமித்ஷாவை தொடுங்க, நிர்மலா சீதாராமனை தொடுங்கப்பா, மு.க. ஸ்டாலினை தொடுங்கப்பா, உத்தரப்பிரதேஷ் சீஃப் மினிஸ்டர் யோகி ஆதித்யநாத் தொடுங்கப்பா. அயோத்தியில ஜீவனுள்ள தேவன் இயேசுங்கிறத நிரூபிச்சு காட்டுங்கப்பா. அவங்க டேட்டு கொடுத்திருக்காங்க ஜனவரி 22. ஏசப்பா நீங்க கிரியை செய்யுங்க. எங்க தேசத்துக்காக திறப்புல நிற்கிறோம், மன்றாடுகிறோம்.
எங்க தேசத்தை ரட்சிங்கப்பா. எங்க தேசத்துல ஒரு மாற்றத்தை நடப்பீங்க. ஜனங்கள் சந்திக்கப்படட்டும். அந்த கெத்செமனே ஜெப பாரம் எனக்குள்ள எங்களுக்குள்ள பற்றி பிடிக்கணுமையா. சுவிசேஷம் அறிவிக்கணுங்கிற தாகம் எனக்குள்ள எங்களுக்குள்ள இன்னும் அதிகமாகட்டும். லூக்கா 12:49, பூமியின் மேல் அக்னியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று சொன்ன கர்த்தர், ஜெப அக்னியை போடுங்கப்பா. பரிசுத்த.
இந்த நிலையில் இந்த வீடியோ தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது. ஆனால் இந்த ஜெப கூட்டத்தில் இவர்கள் ஏன் பிரதமரிலிருந்து தமிழக முதல்வர் வரை அனைவரையும் குறிப்பிட்டு ஜெபம் செய்கின்றனர் என்ற வகையில் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக இந்த வீடியோ தமிழில் தெள்ள தெளிவாக இருப்பதாலும் தமிழகத்தில் ஏதோ ஒரு இடத்தில்தான் இதுபோன்ற ஜெபக்கூட்டம் ஒரு ஆலயத்தில் நடைபெற்றுள்ளது, எங்கு நடைபெற்றது என்ற தேடல்களும் தற்பொழுது அதிகரித்துள்ளது.